விதி என்ன வேணா இருக்கட்டும் கஷ்டப்படணும் அவமானப்படணும் அழனும் வறுமையில வாடணும் தரித்திரத்துல இருக்கணும் என்ன வேணா இருக்கலாம் ஆனால் தெய்வங்களை முழுமையாக சரணடைகிற போது தெய்வங்கள் முன்னால் நின்று நாம் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அந்த தெய்வங்கள் அதை நிறைவேற்றி தரும் பின்னும் ஜப்பதே பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உன்னை திரிந்தபடி திருப்புகளை பாடும் நாடி வந்து காத்த குருவே